ஏன் ஆள் கூட ஏ சரி சதீஷ்
இல்ல நல்லா நல்லா கால் மேல கால் போட்டு என் தலையில வச்சுட்டு உட்காரு.
அது உனக்கு அசிங்கம்னே தெய்வமே.
போனா யாருன்னு ஊர் சுத்திட்டு இருக்கேன் நானு.
அவளே என்ன பாத்தியா கட்டா நக்கினியா?
அவளா கரெக்டா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏண்டா ஏண்டா
அதுக்கு நான் நக்கிட்டு இருக்கேன்ல, அது மாதிரி நீ நக்கிட்டு இருக்க.
மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
என் உழைப்பு இந்த டீயில தான் போகும் என்
மாமா மாமா
ஆமா
உழைப்பு.
அதேதான் எல்லாத்துக்கும்.
வீடியோ
எல்லாத்துக்கும் இல்லடா, எனக்குடா.
மாமா மாமா
எனக்கு அதே தானே போகுது.
உனக்கு தான் அங்க போகுது உன் ஆள் கூட.
யாரு கூட போகுது?
மாமா
தீனி தான் அதெல்லாம் போகுது.
நிமிஷம்.
இதுல மிச்சம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, ஒரு நிமிஷம் நீ ரிலாக்ஸா உட்காரு.
இங்க பாரு, சின்ன வயசுல இருந்து
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உட்காரு, நான் தீர்த்து வைக்கிறேன், நான் தீர்த்து வைக்கிறேன்.
மாமா
நாட்டாம வந்துட்டாருன்னா அந்த டீ போட்டு.
அதான் விட்டு டீ குடிச்சிட்டீங்களே, அப்புறம் என்ன?
மாமா மாமா சொல்றீங்களே, சின்ன வயசுல இருந்து உனக்கு பார்த்தீங்கன்னா
டீ தான் பிரச்சனையா?
இவளை கத்துறனே கொஞ்சமா அறிவிப்பு மாதிரி இருக்கா? என்ன சின்ன வயசுல இருந்து இதே டீயை வச்சு என்ன கழுவி கிழுவி வானத்தை போல படத்துல பாத்திருக்கியா?
அறிவு இருக்குண்ணா, பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி இது பண்ண. இப்ப எனக்கு டீ இல்லைங்கிறாங்க, அதுக்காக நான் போராடிட்டு இருக்கிறேன்.
நான் அந்த படத்தை பார்க்கல. ஆமா, வானத்தை போல படம், வானத்தை போல படம் யாருது?
கேப்டன் விஜயகாந்த்
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
விஜயகாந்த்தா?
தலைவர் இருக்கு, அது எப்பவுமே வச்சிருப்பேன்.
படம் வச்சிருக்கியா செல்லுல? எனக்கு கொஞ்சம் ஏத்துனேன்.
அதை ஏத்திக்கலாம்.
இடையில
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் படம்.
நீ எல்லாம் டீ விட்டு குடிச்சிட்டீங்களா? இரு, என் தம்பியை வந்து டீயை வந்து நான் ஊத்தி வாங்கி கழுவி எல்லா வேலையும் பார்த்தேன்.
காசு நாங்க போட்டு
இவன்
இவ்வளவு கஷ்டம்
குடிச்சிட்டு இருக்கோம், ஊத்தி வாங்கி.
பொம்பளை சோக்குலயே திரியிறியான்.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
பிடிக்கும்.
வெறும் டீயை சாப்பிட்டே வளர்ந்தான்டா,
இப்ப சொன்னான் பாத்தியா பொம்பளை சோக்கு.
அப்ப நீ நல்லவரா?
வெறும் டீயை சாப்பிட்டே வளர்ந்தான்.
நான் அவனுக்காக கல்யாணம் பண்ணாம இருக்கிறேன் நானே. ஏண்டா நான் ஏன்டா கையில கட்டி இருக்கிறேன், அவன் பேடை போட்டு கொடுக்குறேன்?
நீ பொம்பளை சோக்கு இல்லையா?
இல்ல
இல்ல, நான் என்கிட்ட சொல்றேன் எதுவும்.
இவன் பண்ணணும்.
டேய் சத்தியம் பண்ணி சொல்ல, உங்க அண்ணன் பொம்பளை சோக்கு இல்ல.
ஏய் என்னை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கியா நீ?
ஆமான்னு சொல்றேன்.
ஆமா,
ஆமாவா?
தலைவர் தான்டா பொம்பளை சோக்கு.
டேய் டீ கிளாஸ் எல்லாம் மறந்துட்டியா நீ?
தம்பி அப்படி இல்லை தம்பி, அவர் என்னதான் 1000 பொம்பளை சோக்கா இருந்தாலும்
டீ கிளாஸ் எல்லாம் மறந்துட்டியா?
டீ கிளாஸ் தான் வரும்.
கடைசியில வந்து இப்ப கேக்குறேன் நானு, அப்பயும் நீ மிச்சம் திங்கிற.
தம்பி ஒன்று சொல்றேன் கேளு, உங்க அண்ணன் 1000 தான் வந்து பொம்பளை சோக்கா
ஆமா,
இந்த எப்படி இதை எப்படி?
இருந்தாலும் ஆனா உன்னை எப்படி பாத்துக்கிட்டாரு அது வெறும் தெரியுமா?
நான் மந்தையில இருந்தே பாக்குறேன். இல்ல, நீ இந்த கப்பை தூக்கிட்டு ஓடிடுவேன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏ
மந்தையில இருந்து நீ கப்பை தான் டார்கெட் பண்ற, டீயை டார்கெட் பண்ற.
ஏய் கப்பா வச்சுதான் அவனை காப்பாத்தி இருக்கிறேன் நானு.
டீ வேணும்னா நீ அங்கெல்லாம் போகணும். இங்கே இங்கே உனக்கு டீ போடுறாங்க, இங்கே மாஸ்டர் இருக்காங்க,
உங்களை நம்பி வந்துட்டேன் நான்.
இங்கே மாஸ்டர் இருக்காங்க. டீ வேணும்னா நீ அங்க போகணும்.
உங்களை நம்பி நான் வந்துட்டேன்.
ஆஹா, ஏ தம்பி, இந்த கப்பல்ல எடுத்து கொஞ்சம் பத்திரமா வைடா.
என்னை நம்பி அவன் வந்தியான். அதான் பரதேசி பையன் வந்தவனே வந்து மிச்சரத்தை திங்கிறியான். டீ இல்லையானா மிச்சரத்தை திங்கிறியான்.
எனக்கு உன் வேட்டி கட்டு, உன் வேட்டி கட்டு, இந்த உத்தம மாதிரி பேசுறது எனக்கு சந்தேகமா இருக்கு.
மச்சான், உன் தம்பி நீ அப்படியே சொல்லாம மச்சான், என்ன மச்சான் அப்படி பண்ற?
பண்றானே.
சரி, அதுக்குன்னு அவனுக்கு
அதான் எல்லாம் அந்த டீ கிளாஸ்லயே போயிருச்சு.
ஆஹா, இன்னைக்கு நைட்டு இவர் வந்து இந்த கிளாஸை தூக்க போறாரு.
பண்ணல நீ சொல்லி கட்டிட்டு இருப்பியா? நாளைக்கு அவன் சங்கட வருத்தப்பட மாட்டானா?
ஏய்,
இவர் தூக்க போறாரு.
இன்னைக்கு வந்து நம்ம நைட் டீ வாங்கி சாப்பிட்றோம்.
இந்த கிளாஸை தூக்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. இதை பாத்துங்க, அதுதான் இவரோட ஐடியா. வந்ததுல இருந்து இந்த கிளாஸ் மேலே ஒரு கண்ணா இருக்காரு. இந்த பாக்கெட்ல வச்சுட்டு போ.
கிளாஸ் மேல இல்ல, இந்த கிளாஸ்ல தான் உனக்கு சாவே இருக்குது.
யாருக்கு? அவனுக்கு.
பொம்பளை சோக்கில் இருக்கவன்.
சரி, நீ இல்லையா? நீ கேள்றா, நீ நீ கேள்றா, தைரியமா கேளு.
லவ் பண்ணில?
லவ் பண்ணா
அவ வந்து ஒரு டீ வாங்கி தர முடியுமா?
வாங்கி தர முடியும்.
அப்ப நான் எங்கடா இருக்கிறேன்?
ஆர்ஆர் பேக்கரியில இருக்க.
நாங்க போய் வா, ரெண்டு பேரும் போலாம். அவளையும் கூட்டு வா.
அது வரமாட்டா. அவர்
அவ வேற ஒருத்தன் கூட இருக்கா.
டீ சாப்பிட மட்டும் ஒரு வா, இதுக்கு மட்டும்
இல்ல, அவ வேற ஒருத்தன் கூட இருக்கா. அவ
நான் இருக்கும் போதே நீ அவங்க கிட்ட போய் பேசுறனா, அப்போ நான் என்ன அவ்வளவு கேவலமா போயிட்டேனா அப்படின்னு எனக்கே ஒரு என் மேல.
நான் இவ்வளோ தூரம் சொன்னேன்ல, நீ சின்ன பையனா இருந்தப்ப, ஏன்னா நான் அதுல இருந்து தாண்டி வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். இவ்வளோ தூரம் கதையை முழுசா ஒன்று சொல்லிட்டேன்ல, இப்போ சொல்லு கதையை முழுசா. என்னோட கதையை கேட்டு இல்லை, நீ குழந்தையா உனக்கு தெரியல.
கேட்டேன்.
இனிமேல் நீ திருந்தியே திருந்த மாட்டியா? இல்லை அவ தான் முக்கியமா, இல்லை உங்கள் அண்ணன் முக்கியமா? இல்லை நான் இப்படி என்னைய மாதிரி நீ இப்படி தூக்கி தெரியல.
என்ன நடக்குது? என்ன முடியல உங்க பஞ்சாயத்து?
யோசிச்சு சொல்லு.
எனக்கு அவதான் முக்கியம்.
அவதான் முக்கியமா?
அவதான் முக்கியம்.
சரி, பார்த்துக்கலாம்.
சரி,
நாளைக்கு காலைல கேட்பேன்.
ஏய்,
ஏண்டா எவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்றாரு, எனக்கே மனசு கஷ்டமா இருக்குடா.
சின்ன வயசுல இருந்து உனக்கு என்ன தெரியும் என் நண்பனை பத்தி?
தெரியுது, நீ மூடு.
என் கதை உனக்கு முழுசா சொல்லிட்டு
குழந்தையா இருக்கும்போது
சும்மாவே இவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டியா?
திரும்பி சொல்லணுமா?
உங்க அண்ணனோட லவ் ஸ்டோரி என்னன்னு தெரியுமாடா உனக்கு? இவரோட லைஃப் ஸ்டோரி என்னன்னு தெரியுமா?
உன் கூட 100 வருஷம் வாழணும்.
இவரோட லைஃப் ஸ்டோரி என்னன்னு தெரியுமா? தெரியாம தான் நீ எல்லாம் ஆடிட்டு இருக்க. அவர் லவ் ஸ்டோரி தெரிஞ்சுட்டாங்கன்னா போதும்டா, எந்த பொண்ணு பின்னாடி நீ சுத்த மாட்டடா. என்னன்னு பாக்குறியா?
அது தெரிஞ்சா பரவாயில்லையா? அது தெரிஞ்சா பரவாயில்லையா?
கஷ்டப்படுவேன், கஷ்டப்படுவேன்.
நான் சொன்ன உனக்கு புரியல, நான் சொன்ன உனக்கு புரியல.
சொல்லாம வச்சிருக்காரு.
நீ இப்ப தெளிவா இல்ல, நானும் தெளிவா இல்ல.
தெரியுது, நீ மூடு.
நான் தெளிவா உனக்கு சொல்றேன்.
தெரிய மாட்டேங்குது தம்பி அவர் வேதனையெல்லாம். நீ அவர் மாதிரி எல்லாம்
நான் சொல்றதை கேட்டுட்டு அப்புறம் அடுத்த முடிவு எடு. அவளா உங்க அண்ணனா?
பாலா சரக்கா.
முடிவெடுத்து சொல்றேன்.
ம். ஏன்டா இவ்வளவு தூரம் சொல்றேனே, உனக்கு தெரியாதா? புரியாதா உனக்கு?
பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
என்ன
எனக்கு அவதான் முக்கியம்.
சண்டைக்கு போறேன்.
இதுதான் ஆட்டோல.
என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்?
உனக்கு தெரியாதா? நடந்த எதுவும் உனக்கு தெரியாதா?
ஏய், என்னை மாதிரி கெட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு.
ஏன் எங்க இஷ்டம், எங்களை வாழ விடு. நாங்க கெட்டு கண்டிப்பா அப்படிதான் பண்ணுவோம்.
அப்படிதான் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா?
நாங்க தப்பு பண்ணல.
ஏய்.
வேண்டாம் என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நான் இருக்கேன். ஏய்,
இவனுக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன், எனக்கு ஒண்ணுன்னா இவன் வருவான்.
பார்த்தலாம்டா.
பார்த்தலாம்டா.
கையை விடுறேன்.
உருப்புற மாதிரி சொல்றேன்.
வாழ்க்கையோட அனுபவம் உங்களுக்கு இனிமே தான் தெரியும்.
உனக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சா?
நான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியல.
பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
புரியும் போது தெரியும்.
நீங்க புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லை, நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
நீங்களா புரிஞ்சுக்குவீங்க.
நாங்க பாத்துக்கிறோம்.
போங்கடா.
நான் பார்க்கல.
அப்ப நாங்களாம் மனுஷங்க இல்லைங்கிறியா?
பின்னாடி பாப்ப.
என்னவா இருந்தாலும் நாங்க பாத்துக்குவோம்.
பார்த்தலாம்.
தம்பி, பிரச்சனை நம்மளுதுடா. என்னவா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தே சமாளிக்கிறோம்.
பாத்தரலாம்.
பண்ணிட்டீங்களா? வாழ்க்கை உங்களுக்கு புதுசு, நாங்க ஏற்கனவே அனுபவிச்சிட்டோம்.
அது எவ்வளவு பெரிய வாழ்க்கையா இருந்தாலும் அனுபவிச்சு பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
எங்களை தாண்டி தான்டா வந்திருக்கீங்க நீங்க.
புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் வருவீங்க.
என்னைக்குமே சரி, உன் வயசுக்கு நான் வருவேன், ஆனா என் வயசுக்கு உன்னால ஒரு நாள் வர முடியாது.
இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு
உன்னை தாண்டி வந்தவன் நான். நான் ஏன் திரும்பி வரணும்?
அது புரிஞ்சுக்கிட்டு நீங்களா வர்ற அன்னைக்கு உங்களுக்கு தெரியும்.
பட்டா புரியும்.
உங்களுக்காக
நாங்க நல்லதே
மச்சான். ஏய் மச்சான், விட்றா பாத்துக்கோ.
என்ன மச்சான்
பட்டா புரியும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.